அவங்க வந்து நின்று பெர்ஃபார்ம் பண்றதுனால தான் நம்மளால கட்டிடம் கட்ட முடியுது. அவங்க இங்க வரலங்கிறதுக்காக அவங்களை பத்தி நினைக்கல நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு தடவை நம்ம போய் கூப்பிடும் போதும் தவறாம எந்த பணமும் வாங்கிக்காம நமக்காக வந்து நினைக்கிறாங்க, ரஜினி சார், கமல் சார் உட்பட. அதனால எல்லா பெருந்தகைக்கும் நம்ம நன்றி விசுவாசத்தோட இருக்கணும். நான் ஞாபகப்படுத்திக்கிறேன், இங்க வரலங்கிறதுக்காக இல்ல இல்ல நீங்க சொன்னதை நான் பதிவு பண்றேன்.
கண்டிப்பா. ஆனா ஆ.
இங்க வரலங்கிறதுக்காக கம்மியா ம- மதிப்பிட வேண்டாம். அவங்க எல்லாரும் நம்ம நலனை எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு நான் சொல்லிக்கிறேன்.
அ- அது ஓகே. ஆனா கண்டிப்பா நாங்க அவங்கள குறையா சொல்ல, ஏன்னா நாங்க அவங்களை எல்லாம் பிரமிச்சு பாக்குற நடிகர்களை கூட நாங்க எங்க கூட சமமா இந்த இடத்துல பார்க்க முடியலையேங்கிற ஒரு யோ- ஏக்கம் எங்களுக்குள்ள இருக்கு.
அவங்களுக்கு கொடுத்து வைக்கலடா விடுறா.
அதான் அதான் வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா நம்ம உறவுகள் எம்ஜிஆர் இருந்த இருந்த சங்கத்துல இருக்கிறோம், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இவ்வளவு பெரிய இருந்த சங்கத்துல இருக்கோம். அந்த மேடையில் இருக்கிறப்போ அவங்க பக்கத்துல நாங்க எல்லாம் இருந்து பார்க்கிறப்ப இன்றைக்கு இருக்கிற பெரிய பெரிய நடிகர்கள் கூட நாங்க சங்கத்துக்குள்ள உட்கார முடியலையேங்கிற வேதனையினால் இதை சொல்றேன். ஏன்னா நன்றி நன்றி.
சங்கம் கட்டணும்னு வந்துருவாங்க எல்லாரும், எல்லாம் வந்துருவாங்க, சங்கத்தை பார்க்க வந்துருவாங்க.
வாய்ப்பு கொடுத்தவைக்கு வாய்ப்பு கொடுத்தவைக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ணா கார்த்தியனை தப்பா பேசி குறுக்கிட்டு இருந்தா மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
நன்றிப்பா. இல்ல இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அடுத்து.